வணக்கம் நண்பர்களே. எதை தின்றால் பித்தம் தெளியும் என்றளவில் எதிர்கட்சிகள் அவ்வளவு அங்கலாய்ப்பில் நிற்கணும். ஏனென்றால் உலக நாடுகளிலிருந்து நிறைய நன்கொடைகள் வந்து கொண்டிருக்குது இலங்கைக்கு. அதை பகிர்ந்து கொடுக்குறார். அதில் ஊழல் செய்யாமல் கொடுக்குறத பார்க்க அவர்களுக்கு வகுத்தெரிச்சல். அதே நேரத்தில் எப்படி ஒரு குற்றத்தை சுமத்த வேணும், ஏதாவது ஒரு குற்றத்தை சொல்லித்தானே தாங்கள் குளிர் காய வேணும் என்ற ரீதியில ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு பக்கத்தில் நின்று சத்தம் போட்டு நிற்கணும். நேற்று வந்த நாள் பார்க்கக்கூடிய இருந்த ஒரு செய்தி ஒன்று போட்டிருந்தனா, ரணில் விக்ரமசிங்கே ஒரு வழக்கு போடுறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார். ஒரு 1500 வழக்கறிஞர்களை சேர்த்து போட போறது இருக்கிறார் அந்த மாதிரி. இன்றைக்கு கம்மன்பில, உதய் கம்மன் பிள்ளவும் அதே கருத்தை சொல்றார். அது பற்றிய செய்தி ஒன்று. அடுத்ததாக இந்த நிவாரணப் பணிகளை சரியாக உங்களால் வழங்க முடியவில்லை என்று சொன்னால் நாங்கள் அதுக்கு உதவி செய்கிறது தயார் என்று சொல்லி நாமல் ஒரு பக்கத்தால தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். இது ஒரு செய்தி. அடுத்ததாக வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு மலையக மக்களை கொண்டு வந்து குடியேற்ற பற்றி ஒரு செய்தி ஒன்று வழியில வந்தது. உங்களுக்கு தெரியும், மனோ கணேசன் அதை கொளுத்தி போட்டவர். அதை தூக்கி கொண்டு வந்து இங்கே சுமந்திரன் அவர்கள் கொண்டு வந்து அதை எரிய வச்சதை அது அது புஸ்வானமாக போயிட்டது. அது ஒரு விமர்சனமாக இருக்குது. அதை பற்றி சக எம்பியான, சக என்ன தமிழரசு கட்சியினுடைய முக்கியமான எம்பியான ஸ்ரீதரன் அதுக்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இவைதான் இன்றைய செய்திகள். டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். நேற்றைய ஒரு செய்தியில நான் சொல்லியிருந்தேன், ரணில் விக்ரமசிங்கா சில வழக்குகளை போடுறதுக்கு சில தகவல்களை திரட்டி கொண்டிருக்கிறார். இந்த வெள்ள நிவாரணங்களை சரியாக மக்களுக்கு சென்றடையவில்லை, அல்லது இந்த வெள்ள நிவாரணங்களை சரியாக நிவாரணத்தை சரியாக செய்யவில்லை, புயலுக்கு மக்களை பாதுகாக்கவில்லை, இப்படி நிறைய கருத்துக்களை சொல்லி கொண்டிருந்தவர். ஆனபடியால் இவர் தகுதியற்றவர், ஜனாதிபதியாக இருக்கிறது தகுதியற்றவர் என்று சொல்லி உடனடியாக பதவி விலக வேணும். பதவி விலகினாலே இவர் குடியுரிமையை பறிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி ஒரு ஆலோசனை, மந்திர ஆலோசனை நடத்தி கொண்டு இருந்தவை என்றதை பற்றி ஒரு செய்தி நான் போட்டிருந்தேன். அதே போல இன்றைக்கு உதய் கம்மன்பில வந்து சொல்றார், இது ஜனாதிபதியா இருக்கிறபடியால் அவர் பதவியில் இருக்க நாங்கள் வழக்கு போட முடியாது என்று சொல்றார் உதய் கம்மன்பில. அதே நேரத்தில் முன்னைய காலத்தில் ஜனாதிபதியாக இருந்தவரும் ஒரு சட்டத்தரணியாக இருக்கிறவரும் பெரிய ஒரு அறிவு சார் தளங்களில் பயணிக்கக்கூடியவருமாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இந்த விடயம் விளங்கவில்லையோ என்று யோசிக்கக்கூடிய இருந்தது. இன்றைக்கு உதய் கம்மன்பில சொல்றார் என்னென்றால், 2019ஆம் ஆண்டு வரைக்கும் இவருக்கு அந்த பதவிக்காலம் இருக்குது. பதவிக்காலம் வரைக்கும் வழக்கு போட முடியாது. பதவியை விட்டு இறங்கின உடனே அவருக்கு நாங்கள் வழக்கு போட்டு அவரை மறியல்ல கொண்டு போய் ஒரு 5 ஆண்டுகளுக்கு அவர் சிறையில இருக்க வேண்டி வரும் என்று சொல்லி எல்லாம் தீர்மானிச்ச மாதிரி என்று சொல்லி தன்னுடைய ஆசையையும் தங்களுடைய எதை தின்றால் பித்தம் தெளியும் என்றதுதான் அதனுடைய அதுக்கு சொல்றோம் என்றால் அதை சொல்லலாம். தங்களுடைய ஆசையை இப்படி சொல்லிடணும். இது நடக்குமோ நடக்க இல்லையோ, சில வேளையில உண்மையாக அவர்கள குற்றங்கள் இருந்தால் ஒருவேளை நடக்கலாம். ஆனால் சாத்தியக்கூறுகள் மிக மிக தூரத்துல தான் தெரியுது. தூரத்துல வந்து கண்ணு கட்டாத தூரத்துல அது நிக்குது. இதுகளெல்லாம் இப்படி ஒரு ஒன்று நடந்ததும் இல்லை, இப்படி நடந்ததும் இல்லை. இலங்கை வரலாற்றில் ஒரு ஒன்று நடக்குமா இருந்தால் இந்த ஜனாதிபதி ஒரு கடுமையான மோசமான ஒரு ஊழல்வாதியாக இருந்து மக்களை ஒரு புறக்கணிச்சு போட்டு நடக்கிறவர் இருந்தால் பரவாயில்ல. அந்த மனுஷன் இரவு பகலா மக்களுக்கு தான் நிற்குது. எங்க எங்க என்ன நடக்குதுன்ட்டு பார்த்து கொண்டு நிற்கிறார். அவருக்கு நேரமே இல்லை அதுல பார்க்கறதுக்கு. இப்படி இருக்கைக்குள்ள இன்னொரு பக்கத்துல நாமல் ராஜபக்ச அவர் சொல்றார், ஜனாதிபதி சொல்லிக் கொள்ற இந்த பங்கீடுகள் மக்களுக்கு கொடுக்கிற வெள்ள நிவாரணங்கள் மற்றும் கொடுப்பனவுகள் எல்லாம் சரியாக சென்றடையவில்லை. ஜனாதிபதி சொல்லிக் கொள்றதுகள் போல நடக்க இல்லை. மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள்ல நடக்கிறதெல்லாம் வேற மாதிரியாக நடக்கிறது என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இந்த குற்றச்சாட்டில் ஓரளவுக்கு உண்மை இருக்குன்னு நானும் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் எங்களோட வடக்கு பகுதியில கூட இந்த அரசாங்கம் சொல்லிக் கொண்ட அளவுக்கு துரிதமாக சில விடயங்கள் நடக்கவில்லை. துரிதமாக நடக்காததுக்கு வேற காரணங்கள் இருக்கோ தெரியவில்லை. ஆனால் நிச்சயமாக இந்த மக்கள் இருக்கிற இடருக்கு உடனடியாக அந்த நிவாரணங்களை கொடுத்து அடுத்தடுத்த நடவடிக்கையை கொண்டு போகணும்ன்றதுதான் சரியா இருக்கும். நான் ஒரு சில பேரை நான் தொலைத்தொடர்பு கொண்டு கேட்ட அளவில் கிளிநொச்சி மாவட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் துரிதமாக சரியாக நடக்கவில்லை என்ற மாதிரியும் இந்த ஜனாதிபதி சொல்ற மாதிரி அங்க நடக்கவில்லை என்ற மாதிரியும் தான் எனக்கும் படுகுது. இது என்ன என்ன குளறுபடியோ இல்லை என்ன விடயமோ தெரியல. எப்படி எப்படி வேல்ட்ட வந்து சேர்ந்த தகவல்கள் வந்து சேர்ந்தோ தெரியல. ஜனாதிபதி அலுவலகத்தில் சொல்லிக்கொண்ட மாதிரியும் இந்த பொதுவான ஒரு செய்திகள்ல வார மாதிரியும் ஜனாதிபதி இவ்வளவு இவ்வளவு நிவாரணங்களை இவ்வளவு இவ்வளவு கொடுக்கணும், அடுத்தடுத்த நிலை இப்படி இப்படி என்று சொல்லி நாங்கள் ஒரு கணக்கொண்ட ஒரு கேட்டகரிக்குள்ள நின்று கொண்டிருக்கிறோம். ஆனால் அங்க நடக்கிறது என்ன மாதிரி என்ன வேற மாதிரி நடக்கிறது என்ற மாதிரி இருக்குது, தெரியல. ஆனால் நாமல் ராஜபக்ச சொல்றதெல்லாம் அது அதிகப்படியான விடயம் என்னன்னு அதை கேட்கலாம். மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டங்கள்ல வேற மாதிரி இங்க கதைக்கணும், இது புள்ளியாக நடந்து கொண்டிருக்குது என்று சொல்லலாம். ஆலோசனை சொல்ல போறோம் என்று சொல்றதெல்லாம் நடக்காத விஷயத்தை ஆலோசனை கேட்கறது சரிதான், கேட்கிற சரியா இருந்தாலும் இது நடக்காத விஷயத்தை ஒரு ஆசைப்படுற மாதிரியும் இதுவும் அப்படித்தான். என்னன்னு சொன்னால் எரிகிற வீட்டுல நாங்கள் என்னவாவது அள்ளி கொண்டு போகலாம் என்ற மாதிரி ஒன்று, ரெண்டாவது ஒரு வகுத்தறிச்சலினுடைய வெளிப்பாடு, அடுத்தது எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற நிலைப்பாட்டில தான் இந்த எதிர்கட்சிகள் இருந்து கொண்டிருக்கணும். இன்னொரு இந்த நிவாரணங்கள் முடியும் வரைக்கும் இவர்களுடைய துள்ளல் நடந்து கொண்டிருக்கும். அடுத்து அரசியல் செய்கிறதுக்கும் இதுல ஏதாவது வச்சு தானே செய்யணும். அப்ப இந்த இடத்துலதான் குற்றத்தை கண்டுபிடிக்கலாம். எல்லாம் நல்லா நடக்குது, உலகமெல்லாம் நிதிகளை அள்ளி கொடுக்குது. இன்றைக்கு வந்து உலக வங்கி 120 மில்லியன் அமெரிக்கன் டாலர்களை வழங்கி இருக்கிறது, இலங்கையினுடைய அபிவிருத்திகளுக்கு வழங்கி இருக்கிறது. இதுகளெல்லாம் பெற மற்றது வேற ஒரு நாடுகள் கொடுக்கிற நன்கொடைகள், மற்றது மக்கள் கொடுக்கிற நன்கொடைகள், இதுகள் எல்லாத்தையும் கணக்குகள் பார்க்க எக்கச்சக்கமான காசு வரப்போது. இதுகளை நாங்கள் எங்களுடைய காலத்திலே இப்படி ஒன்று வந்திருந்தால் எவ்வளவு பசியாறி இருக்கலாம் என்ற வகுத்தறிச்சல் உண்டு. மற்றது ஏதாவது புலை பிடிக்கலாமோ, அடுத்த வருங்காலங்களில் இந்த ஆட்சியை மக்கள் விரும்பி வரவேற்று தொடர்ந்து கொண்டு வந்துடுவேணும். அப்ப ஏதாவது ஒரு குற்றத்தை சொல்ல வேணுமென்றதுக்காக இப்படி ஏதாவது ஒன்றை சொல்லி கொண்டிருக்கிறது தான் இவர்களுடைய நடவடிக்கையா இருக்கும் என்றுதான் அதை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக சுமணரத்ன தேரர் இவரை காணவில்லை என்று சொல்லி தேடப்படுகிறது, போலீஸ் தேடிக்கொண்டிருக்குது. அப்ப நேற்றைய தினம் அவருடைய வழக்கு கொண்டு வந்தது மட்டக்களப்பு மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்பொழுது நீதவான் கேட்கிறார், என்ன நடந்தது, ஏன் கொண்டு வரவில்லை அவரை என்று சொல்லி பிரதி போலீஸ் மா அதிபர்கிட்டயோ அல்லது போலீஸ் அத்தியட்சர்கிட்டயோ அந்த கேள்வியை வைபடுது. அவரை உடனடியாக கைது செய்ய கொண்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்த சொன்னது ஏன் கொண்டு வரவில்லை என்று கேட்டதுக்கு அதுல போலீஸ் தரப்பில் சொல்லப்படுற விஷயம் என்னன்னு சொன்னால், அவர் எங்கேயோ தலைமறைவாக இருக்கிறார் என்ற உண்மைதான். அதே நேரத்திலே அவருக்கு உயர் நீதிமன்றத்திலேயோ உச்ச நீதிமன்றத்திலேயோ நேற்றைய தினம் ஒரு வழக்கு இருக்கிறதுக்கு அதுக்கு போயிட்டார் என்று சொல்லினோம். அதோடு அவர் தங்கியிருக்கிற இடங்களில் நாங்கள் தேடி பார்த்து நாங்கள் காணவில்லை என்று சொல்லி ஒரு மறுமொழியை இவர்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறோம். அதுல நீதவான் சொல்லியிருக்கிறார், உடனடியாக அவரை பிடிவராந்து வாரண்ட் அனுப்பி அவரை உடனடியாக எங்கு கண்டாலும் ஆளை கைது செய்து கொண்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்துங்க என்று சொல்லியும், வெளிநாடுகளுக்கு தப்பி போறதுக்கான முயற்சிகள் மேற்கொண்டால் உடனடியாக பாஸ்போர்ட் எல்லாத்தையும் முடக்கி அவர் வெளிநாடுகளுக்கு தப்பி செல்லாமலுக்கு தடுத்து நிறுத்துற வேலையும் செய்ய சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. ஏனென்றால் இவருக்கு இந்த நேபாளம் மற்றது தாய்லாந்து போல இடங்கள்ல இந்த புத்த பிக்குகளுடைய அனுசரணைகள் இருக்கிறபடியால் ஏதாவது போய் சொல்லலாம், எனக்கு இலங்கையில இப்படி இப்படி ஒரு கொடுமை நடந்து விட்டது, அங்க நான் இந்த கொடுமையிலிருந்து தப்பி நான் வந்துட்டேன் என்று சொல்லி அங்க போய் நேபாளத்திலே அல்லது தாய்லாந்து போல இடங்கள்ல கொஞ்சம் கேட்டு அங்க தங்கி இருக்கிறதுக்கு சாத்தியங்கள் இருக்கிறபடியால் நீதிமன்றம் சொல்லியிருக்கு, உடனடியாக அவர் வெளிநாடுகளுக்கோ அல்லது நாட்டை விட்டு வெளியேறதுக்கு அவரை அனுமதிக்க வேண்டாம், உடனடியாக தேடி பிடிச்சு அவரை கைது செய்து கொண்டு வந்து நிறுத்த சொல்லியிருக்கிறது. இது ஒரு செய்தி உண்டு. அடுத்ததாக சமீபத்தில் நீங்கள் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச செய்திதான், ஒரு அரசியல்வாதி, அரசியல் கதை தான் இவை, அரசியல் கருத்து. மனோ கணேசன் சும்மா இருக்க முடியாமலுக்கு மலையகத்தில் உள்ள மக்களை கொண்டு வந்து வடக்கு கிழக்கில் குடியேற்ற போனோம். அவர்களை குடியேற்றுறதுக்கு இந்த டயஸ்போராக்கள் வெளிநாடுகளில் இருக்கிற புலம்பெயர் தேசத்து மக்கள் தங்களுடைய காணிகளை கொடுத்து உதவணும் என்று சொல்லி அவர் கேட்டிருக்கிறார். இதை எப்படி கேட்டிருக்கலாம் என்று சொன்னால், இதே ஒரு ஆலோசனை முதல் வைக்க வேணும். ஏனென்றால் மலையக மக்களை கொண்டு வந்து இங்க இருக்கிறது, அதெல்லாம் அரசாங்கத்தினுடைய வேலையா இருக்கணும். இது ஒரு அரசியல் கட்சி தலைவர்களாக அல்லது வேறு அரசியல் செய்கிறார்களா இருந்தோண்டு வேற பிராந்திய அரசியல் வாதிகள் கொண்டு வந்து இதுக்குள்ள கொண்டு வந்து என்னன்னு சொல்றது, வடக்கு கிழக்கு பகுதியில கொண்ட குடியேற்ற சொல்லி வடக்கு கிழக்கு பகுதிக்கும் மனோ கணேசனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர் அரசியல் செய்கிற எல்லாம் கொழும்புல இருந்து அரசியல் செய்கிறார் அல்லது இந்த மலையக மக்களுக்காக அரசியல் செய்கிறார். அந்த பகுதியை பற்றி தான் கதைக்கலாம் என்று சொன்னால் அது அவர்கள் சொன்ன கருத்தை ஒரு விமர்சனமாகி மக்கள் மத்தியில ஒரு விமர்சனமாக எழுந்தது. இந்த இடத்துல உடனடியாக என்னென்றால் பேரன் மனோ கணேசன் சொல்லிட்டார், இங்க வடக்குல உள்ள அரசியல்வாதிகள் ஒருத்தரும் கதை கேள்வி என்று சொல்லி ஏதாவது ஒரு விமர்சனம் வந்துடும் என்று சொல்லி அவசரப்பட்டு ஒரு மக்கள் பிரதிநிதி இல்லாமலுக்கு மக்கள் செல்வாக்கு இழந்தவராக இருக்கிற ஒருவர் சுமந்திரன் அவர்கள் வந்து உடனடியாக அவசரமாக சொல்றார், நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம் என்று சொல்லி சொல்லி அது கூட எல்லாம் விமர்சனத்துக்கு உள்ளாகி இருந்தது. என்னென்று இவர் சொல்லுவார், புலம்பெயர் தேசத்து மக்களுடைய காணிகளை கொடுக்கறதுக்கு எப்படி ஒத்துக்கொள்வார் என்று சொல்லி கேட்க நேற்று ஒரு செவ்வி ஒன்றை வழங்குறார், ஒரு ஊடகம் ஒன்றுக்கு ஒரு செவ்வி ஒன்றை வழங்குறார். அந்த ஊடகத்தின் செவ்வியிலே அவர் சொல்றார் என்னென்றால், தாங்கள் அங்க போய் பார்த்த இடத்துல அந்த மக்கள் பட்ட அவஸ்தைகளையும் மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் போல இருந்தது. அந்த இடத்துல நாங்கள் அதை கதைக்காம வந்துட்டோம். அதுக்கு பிறகு மனோ கணேசன் சொன்ன செய்தியை கேட்டோன்னே நாங்களும் ஒரு தமிழ் அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறபடியால் நான் அதை பொறுத்து கொண்டிருக்க முடியாம சொன்னேன். நான் இங்க வந்து நாங்கள் அன்போட வரவேற்கிறோம் என்று சொன்னேன். நான் அதுக்கு பிறகு நான் வேற சில பேரோட தொடர்பு கொண்டு கேட்ட இடத்துல அவர்கள் காணியை தர்றதுக்கு ஒத்துக்கொண்டிருக்கணும் என்று சொல்றேன். ஒரு ஆளை கேட்டிருக்கலாம், ஒரு காணியை ஒத்துக்கொண்டிருக்க கூடும் ஒருத்தர், அவருக்கு ஒரு இசைவானவர் ஒருத்தர் சொல்லியிருக்க கூடும். இது எப்படி ஒரு முற்று முழுதான ஒரு பொதுவான ஒரு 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 நிகழ்ச்சி நிரலில் கொண்டு வர்றது? அதுல உள்ள அரசியல் கட்சியில உள்ள ஆக்களை அவர்களுடைய கலந்து ஆலோசிக்க வேணும். மற்றது இன்றைக்கு அதுக்கு எதிராக ஸ்ரீதரன் ஒரு கருத்தை சொல்றார். நெடுந்தீவன் இடத்துல ஒரு கூட்டம் நடக்க சொல்றார், இது எடுத்தேன் கவிட்டேன் என்று சொல்லக்கூடாது, இது பலரோடையும் கலந்து ஆலோசிக்க வேண்டிய விடயம். ஒரு இன்னொருத்தருடைய காணி இல்லாமலுக்கு அரச நிலம் என்று சொன்னால் அரசாங்கத்தை கேட்டு அந்த இடத்துல ஒன்று அமர்த்துறது சரி. அதை விட்டு போட்டு இது ஒரு மனித மக்களுடைய காணி, அதுக்கு எவ்வளவு சிக்கல் இருக்கும். ஒரு தாய் தகப்பனுடைய வயது போனவர்களுடைய காணியா இருந்தால் பிள்ளைகள் அதுல பங்குகள் தங்களுடைய காணி என்று வருவினும், இருக்கிறார்கள் எழும்ப சொல்லுவேனும், இதால பெரிய அடிதடி சண்டை எல்லாம் வரும், இப்படியெல்லாம் கணக்கு சிக்கல்கள் வரும். இதை விட்டு போட்டு சும்மா எடுத்தேன் கவிட்டேன் என்று சொல்றது என்றால், அதை தான் நான் முதலும் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். சுமந்திரன் வாழுறது அவருடைய வாசஸ்தலம், அவருடைய வாழ்க்கை முழுவதும் கொழும்பிலே இருக்குது. அவர் இங்கே சொல்லிக் கொள்றார், யாழ்ப்பாணத்துல தான் தன்னுடைய பூர்வீகம் என்று சொல்லி தன்னுடைய வீடு ஒன்று இருக்கிறதாக ஒரு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. ஒரு வீடியோ ஒன்றில் பார்க்கக்கூடிய இருந்தது, இப்போ ஒரு வருடங்களுக்கு இடையில பார்க்கக்கூடிய இருந்தது. அந்த வீட்டுக்கு வந்து தன்னுடைய வீட்டுல வந்து இது ஒரு நிகழ்ச்சி நிகழ்ல வந்து அங்க தன்னுடைய உறவினர்களோட வந்து போறார். அதுல ஒரு இருக்குத்தானே, ஒரு 10 பிறப்பு 5 பிறப்பு காணி இருக்குத்தானே. முதலாவதாக அவர் என்ன இருக்கலாம், அந்த காணியை அது வந்து அங்க யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன், கேள்விப்படுறேன்.
சில பேர் சொல்லினும் வடமராட்சி பகுதியில அடம்பன் பக்கம் அந்த வடமராட்சி பகுதியில தான் அவருடைய இடம் இருக்குன்னு சொல்லினும். ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல இங்கே ஒரு இடத்துல இருக்குது, காணி இருக்குது அவருக்கு. அந்த காணியை முதலாவதாக அவர் உடனடியாக அறிவிக்க வேணும். தன்னுடைய இருக்கிற 5 பரப்பு அல்லது 8 பரப்பு அல்ல 2 பரப்பு காணி இருக்கு, இந்த காணியை நான் முதலாவதாக மலையகத்திலிருந்து வர மக்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னால் அடுத்த ஆக்கள் எல்லாம் ஓடி வருவேணும். எல்லாரும் பேரன் தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளராக இருக்கிற சுமந்திரனே கொடுத்துட்டார், அப்ப நாங்கள் இதுல பங்கு அளிக்க கூடாதோ என்று சொல்லி அவையெல்லாம் பெருவினம் தானே. அப்ப அப்படி ஒரு முன்னுதாரணமாக செயற்பட்டு போட்டிருக்கலாம். இன்றைக்கு ஸ்ரீதரன் சொல்றார், நான் பாராளுமன்ற குழு தலைவராக இருக்கிறேன், தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் 6 8 பேரோ அந்த உறுப்பினர்களுடைய தலைவராக இருக்கிற ஸ்ரீதரன் தான் இருக்கிறார். அப்ப ஸ்ரீதரன் தான் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை சம்பந்தமாக கதைக்கலாம். அவர்கள்லாம் மக்கள் பிரதிநிதிகள். இந்த இலங்கைக்குள்ள வடக்கு கிழக்கு பகுதியில உள்ள மக்கள் இந்த காணியை கொடுக்குறான்னு சொன்னால் அந்த வடக்கு கிழக்கு பகுதிகளில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கட்சி, அந்த உறுப்பினர்களுடைய பாராளுமன்ற தலைவராக இருக்கிற ஸ்ரீதரன் இருக்கிறார். அப்ப இதை ஸ்ரீதரனுக்கு சொல்லி என்றாலும் செய்திருக்கணும், அல்லது ஸ்ரீதரன் இந்த விடயத்தை விட்டிருக்க வேணும். விட்டிருக்காமலுக்கு நான் தான் பெரிய ஆள் என்று சொல்லி சொல்ல போய் இன்றைக்கு அந்த கட்சிக்குள்ள இருந்து கொண்டே அவருடைய ஒரு எதிர்கருத்து வருகுது. எதிர்கருத்து வரைக்கும் நீ மக்கள் யோசிப்பு என்ன, ஒரு கட்சிக்குள்ளேயே பல கருத்து வருகுதுன்னு சொல்லிக்க இந்த கட்சிக்குள்ளே இருந்து கொண்டே ஒரு ஒரு ஒத்த கருத்துக்கு போக முடியாத ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் என்று சொன்னால் இவர் என்ன சொல்றது? ஸ்ரீதரனை கூப்பிட்டு விசாரிக்கலாம் தானே, ஏன் அப்படி கதைச்சனி, இது பிழையான கருத்து ஏன் சொன்ன என்று கேட்கக்கூடிய திராணி இல்லை அவர்கிட்ட. ஏனென்றால் ஸ்ரீதரன் தான் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மக்களுடைய ஒரு பிரதிநிதியாக இருக்கிறார். அவர்கிட்ட தானே கேட்க வேணும். இங்கே யாழ்ப்பாணத்திலையும் கிளிநொச்சியிலையும் கொண்டு வந்து மக்களை இருக்கிறதுக்கு நீங்கள் ஒத்துக்கொள்வீங்களோ என்று கேட்க வேணும். அவர்கிட்ட தான் கேட்கணும். அதே நேரத்தில் அவர் தான் பாராளுமன்ற குழு தலைவராக இருக்கிறபடியால் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களோட கலந்து ஆலோசிக்கிறதுக்கும் அவரை இணைத்து கொண்டு ஸ்ரீதரனும் இருந்து சுமந்திரனும் இருந்து அதை பற்றி விவாதிச்சு ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். பெறாமலுக்கு நல்ல பெயர் எடுக்கிறதுக்கு நான் செய்கிறது தான் சரி என்று சொல்லி செய்கிறதால இப்படியான முரண்பாடுகள் வழியில ஏற்கனவே அவரை மக்களுக்கு பிடிக்கிறது இல்லை, பொதுமக்களுக்கு பிடிக்கிறது இல்லை, கட்சிகளையும் நிறைய பேருக்கு பிடிக்கிறது இல்லை. இப்படியான நேரத்துல கொண்டு இப்படி ஒரு முரண்பட்ட கருத்தை வெளியில விட்டதை இன்றைக்கு ஸ்ரீதரன் அதை உடனடியாகவே உடைச்சு வெளியில சொல்லிட்டார். இது எல்லாம் விளையாட்டுத்தனமான வேலைகள் ஒன்றும் செய்யக்கூடாது, இது மக்களுடைய காணிகள், காணியை கொடுக்கறதுக்கு யாரும் மறுக்க இல்லை, விரும்பினாக்கள்லாம் கொடுக்கலாம், இதெல்லாம் உறுதி காணிகளாக இருக்கும். அதே நேரத்தில் அரசாங்க காணி இருக்கொண்ட அரசாங்கத்தோட கதைச்சு தான் அதை முடிவெடுக்கணும் நாங்கள். மற்ற மக்களுடைய காணியை கொடுக்கறதா இருந்தால் மக்களோட கதைச்சு போட்டு முடிவெடுக்கணும் ஒழிய சும்மா ஃபேஸ்புக்கிலையும் யூடியூப்லையும் பார்த்து போட்டு மறுமொழி சொல்ற மாதிரியான ஆள் நான் அல்ல என்று சொல்லி ஒரு கடுமையான ஒரு கண்டனத்தையும் கடுமையான ஒரு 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 கருத்தையும் இன்றைக்கு வெளியிட்டிருந்தார் ஸ்ரீதரன் அவர்கள். அந்த செய்தியோட இன்றைக்கு இந்த செய்தியை முடித்துக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. என்ன கருத்தாக இருந்தாலும் நீங்கள் ஒரு சிந்தனை ஒன்று வரும், இந்த செய்தி பற்றி உங்களுக்கு ஒரு கருத்து பற்றி கருத்து ஒன்று வரும். அந்த கருத்து எதுவாக இருந்தாலும் அதை பதிவு செய்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்தடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.